எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த காலை வேளை உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. அநேக நெருக்கங்கள் போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் கிருபையாய் நம்முடைய ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கிற தாங்குகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனம். நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் உயர்த்துகிற ஆண்டவர். எந்த நேரத்திலும் உங்களை கனவீனப்படுத்தி உங்களை கீழே தள்ளிவிடுகிற ஆண்டவரை நீங்களும் நானும் ஆராதிக்கவில்லை. எப்படி உயர்த்துவாராம்? பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அவர் நம்மை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்களோ, எந்த சூழ்நிலையில் நீங்கள் கீழே விழுந்திருக்கிறீர்களோ, அந்த சூழ்நிலையிலிருந்து முதலாவது கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். இல்லை பிரதர், இனி எழுந்திருக்க வாய்ப்பே இல்லை, இனி நான் மேலே வருவதற்கு வாய்ப்பே இல்லை, இனி நான் மே மேற்கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை, இனி நான் சுதந்திரித்துக் கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்க பண்ணி உங்களை கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை பூமியை சுதந்திரிக்க உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. நீ கர்த்தருக்கு காத்திருந்த அவருடைய வழியை கைக்கொள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அதே வார்த்தையில் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு காத்திருந்த அவருடைய வழியை கைக்கொள். முதலாவது நம் கர்த்தருக்கு காத்திருக்க பழக வேண்டும். அவர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கிற வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உயர்வுகளை தேடி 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 அங்கும் இங்குமாய் ஓடி எனக்கு போஸ்டிங் வேணும், எனக்கு வந்து பதவிகள் வேணும், எனக்கு என்னை வந்து மேலே கொண்டு வர சொல்லி நிறைய பேர் நேர் வழியாய் போகாமல் ஷார்ட்கட் அநேகர் ட்ரை செய்கிறாங்க. அப்படி செய்து வருகிற ஒரு உயர்வல்ல, கர்த்தருடைய கரத்திலிருந்து வருகிற உயர்வின் நிமித்தம் கர்த்தர் உங்களை உயர்த்துவது மாத்திரம் அல்ல, உங்களை உயர்த்தி அவருடைய வழியை கை கொள்ளும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்து வழியை கை கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அவருடைய வழியை கை கொண்டு நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய எல்லா காரியத்திலும் உயர்வை நிச்சயம் கட்டளையிடுவார், உயர்த்துவார், உங்களை கண்மணி போல பாதுகாப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சொல்ல ஒவ்வொருவரும் கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படி உயர்த்துகிற தெய்வம் உடைய பிள்ளைகள் ஒவ்வொரு உயர்த்தி கனப்படுத்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக ராஜா. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகள் எல்லாம் நீங்கட்டும், அற்புதமாய் நடத்தும். உங்கள் நாமத்தை மாத்திரம் நீர் மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு ஜெயக்கொடியை ஏற்றுவீராக. எந்தெந்த இடத்துல எல்லாம் உடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டார்களோ அதே இடத்துல உடைய பிள்ளைகள் தலை உயர்த்தப்படட்டும், கனப்படுத்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.